ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு டைவர்ஸ் ஆன ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகம் ஒரு பொண்ணோட ஜாதகம். இந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு, ஃபஸ்ட்டு மேரேஜ். இந்த பொண்ணோட லக்னம் விருச்சிக லக்னம். லக்னம் வந்து அம்சத்தில் வர்க்கோத்தமமாக இருக்குது. லக்னத்துக்கு 3ல் சனி ராகு. சனி இங்கே ஆட்சி பெற்று வர்க்கோத்தமமும் ஆயிருக்காரு. 4ஆம் பாவகத்தில் லக்னாதிபதி செவ்வாய், 5ல் 7ஆம் அதிபதி உச்ச சுக்கிரன், 6ஆம் பாவகத்தில் உச்ச சூரியன் அஷ்டமாதிபதி புதனோட சேர்ந்துருக்கு. 8ல் குரு, 9ல் சந்திரன் ஆட்சியாகி கேதுவோட சேர்ந்துருக்காரு. இப்போ இந்த ஜாதகத்தில் நடப்பு தசா பார்த்தீங்கன்னா சூரிய தசால சுக்கிர புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. இது செப்டம்பர் 2025 வரைக்கும் இருக்குது. இந்த லக்னத்துக்கு ஆகாத பிரதான அவயோக தசை புதன் தசை குழந்தை பருவத்திலே முடிஞ்சிருச்சு. புதன் தசை சனி புத்தியில் பிறந்திருக்காப்புல. குழந்தை பருவத்திலேயே இந்த லக்னத்துக்கு ஆகாத புதன் தசை இந்த ஜாதகத்துக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஜாதகத்தில் 7ஆம் பாவகத்துக்கு செவ்வாயோட பார்வை இருக்குது. செவ்வாய் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் இங்கே 6ஆம் அதிபதியாகவும் வர்றாரு. அதனால் 6ஆம் அதிபதி பார்வை 7ஆம் வீட்டில் இருக்குது. கலத்திரஸ்தானங்கிற 7ஆம் பாவகத்தில் 6ஆம் அதிபதி செவ்வாயோட பார்வை இருக்குது. 7ஆம் அதிபதி உச்சமாக இருக்காரே, நல்லா இருக்காரே அப்படின்னு மேம்போக்கா தெரியும். ஆனால் இங்கே 7ஆம் அதிபதி சுக்கிரனுக்கு பலமான சனியோட 3ஆம் பார்வை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் நடுவில் பாவகர்த்தாரி யோகத்தில் சிக்கியிருக்காரு. ஸோ இங்கே சுக்கிரன் பீடித்த கதியில் இருக்கார். 7ஆம் அதிபதி 7ஆம் பாவகம் பாவர் தொடர்பு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடப்பு தசா பார்த்தீங்கன்னா சூரிய தசா 10ஆம் அதிபதி தசா தான். லக்னத்துக்கு ஃப்ரெண்டு சூரியன் வந்து லக்னத்துக்கு ஃப்ரெண்டு, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தான அதிபதி. அவர் எங்கே போய் உக்காந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 6ல் போய் உச்சமாயிருக்காரு. நான் அடிக்கடி சொல்கிற பாயிண்ட் இதுதான். 6, 8, 12 இந்த பாவகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது லக்னத்துக்கு யோக கிரகமாக இருந்தாலும் சரி, ஆகாத கிரகமாக இருந்தாலும் சரி, இந்த துர்ஸ்தானத்தில் உள்ள கிரகம் ஏதாவது ஒரு பிரச்சனையை தன்னோட தசா அல்லது புத்தியில் கொடுத்துரும். 6ஆம் இடம்னாலே எது? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, விபத்து, இந்த மாதிரி ஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம். 6ல் உள்ள அந்த சூரியன் என்ன பண்ணியிருக்காரு? கல்யாண வாழ்க்கையை கெடுத்து டைவர்ஸ் ஆக்கியிருக்காரு.
இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகத்தில் உச்சமாகி அஷ்டமாதிபதி புதனோட வேற சேர்ந்திருக்காரு. இங்கே சூரியன் வாங்கின சாரம் சுக்கிரனோட சாரத்தில் சூரியன் இருக்காரு, பரணி சாரத்தில் இருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏழாம் அதிபதி சாரம் வாங்கினதுனாலையும் ஆறாம் இடத்துல இருந்து அஷ்டமாதிபதி புதனோட சேர்ந்ததுனாலையும் வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனையை ஏற்படுத்தி ஏழாம் அதிபதி சாரம் வாங்கினதுனால ஃபஸ்ட்டு மேரேஜை டைவர்ஸ் ஆக்கி விட்டார். பொதுவாகவே பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமாகவே கூடாது. அப்படி சுக்கிரன் உச்சமாக இருந்தால் ஜோடி சேர்க்கிற ஆண் ஜாதகத்திலையும் சுக்கிரன் உச்சமாக இருக்கணும். இந்த பொண்ணோட ஜாதகத்தில் ராசிக்கு ஏழாம் இடமும் பாதிப்படைஞ்சிருக்கு. ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழுலேயே ஆட்சியாக இருந்தாலும் அவர் ராகுவோட பிடியில சேர்றாரு. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு ஏழுல சனி இருக்கிறது, புணர்ப்பு தோஷ அமைப்பு வேற இருக்கு. சந்திரன் ஆட்சியாக இருந்தாலும் கேது பிடியில சிக்கி சனியோட பார்வையில இருக்காரு. பலமான சனியோட பார்வையில சந்திரன் இருக்கிறாரு. அதனால இந்த பொண்ணுக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், மற்றவங்கள அதிகமாக சந்தேகப்படுற குணம் இருக்கும். சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கிறதால மனசஞ்சலம் அதிகமாக இருக்கும். இந்த பொண்ணுக்கு வர்ற பிரச்சனைக்கெல்லாம் இந்த பொண்ணோட மனசு தான் காரணம். சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால அகங்காரம் உண்டு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால ஆடம்பரமாக சொகுசாக வாழணுங்கிற மைண்ட் செட் உண்டு. விருச்சிக லக்னத்துக்கு புதன் புத்தி வர்ற நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பலன்களை சந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அஷ்டமாதிபதி புதன் இன்னொரு துர்ஸ்தான ஆறாம் பாவகத்தில் வேற இருக்குது. எப்பயுமே எட்டாம் அதிபதி ஆறில் இருந்தாலோ ஆறாம் அதிபதி எட்டில் இருந்தாலோ கடுமையான பலனை அதோட தசா அல்லது புக்தியில் கொடுக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சூரிய தசா புதன் புக்தி, அதாவது தசாநாதன் சூரியன் ஆறில் இருக்காரு, புக்திநாதன் அஷ்டமாதிபதி அவரும் ஆறில் இருக்காரு. இதில் தசாநாதன் புத்திநாதன் ரெண்டு பேருமே ஏழாம் அதிபதி சுக்கிரனோட சாரத்தில் இருக்காங்க, பரணி நட்சத்திரத்தில் இருக்காங்க. ஸோ இந்த சூரிய தசா புதன் புக்தியில் மேரேஜ் லைஃப்பை அஃபெக்ட் பண்ணி டைவர்ஸ் வரையும் கொண்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கோச்சாரத்தில் கர்க்கடக ராசிக்கு அஷ்டமச்சனி வேற நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இந்த கோச்சார அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஜாதகப்படி லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி புதன் புக்தியும் நடந்துக்கிட்டு இருந்ததுனால இது கடுமையான பலனை கொடுத்துருக்கு இந்த ஜாதகத்துக்கு. பொதுவாகவே ஜென்மச்சனி அல்லது அஷ்டமச்சனி கோச்சாரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது லக்னத்துக்கு யோகமான 1, 5, 9 புக்தி நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா பாதிப்பு தெரியாது, அந்த கோச்சாரத்தோட பாதிப்பு தெரியாது. ஆனால் இந்த ஜாதகத்துக்கு அந்த கோச்சாரத்தில் அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கும்போது அஷ்டமாதிபதி புதன் புக்தி, இந்த விருச்சக லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி புதன் புக்தி நடந்ததுனால கடுமையான பாதிப்பை கொடுத்துருக்கு இந்த ஜாதகத்துக்கு.
அடுத்ததாக இந்த ஜாதகருக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சூரிய தசா சுக்கிர புத்தியில் இன்னொரு கல்யாண வாழ்க்கையை கொடுக்கும். ஆனால் அதுவும் சந்திர தசா புதன் புக்தியில் பாதிப்படையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் இந்த ஜாதகத்தில் கேதுவோடு சேர்ந்து சனியோட பார்வையில் பீடிச்ச கதியில் இருக்கார். அதாவது பாக்கியாதிபதியாகவே இருந்தாலும் அவர் ஒரு பாதிப்படைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சந்திரனும் பார்த்தீங்கன்னா புதனோட ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். அஷ்டமாதிபதி புதனோட ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ இதுவும் இன்னொருக்க கல்யாண வாழ்க்கையை சந்திரதசா புதன் புத்தியில் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகரும் ரெண்டாவது கல்யாணம் செய்கிற முடிவுக்கு இருக்காங்க. இப்போ சந்திரதசால இந்த ஜாதகருக்கு மனக்குழப்பம் இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். இந்த ஜாதகரோட வாழ்க்கையில் வர்ற பிரச்சனைக்கு இந்த ஜாதகரோட மனக்குழப்பம்தான் காரணம். புணர்ப்பு தோஷ அமைப்பு வீரியமாக இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் இவங்களே பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு சிக்கலில் மாட்டிக்கிடுவாங்க. இந்த விருச்சிக லக்ன ஜாதகருக்கு சந்திர தசையில் சந்திர புக்தி சாதகமான அமைப்பில் இல்லை. செவ்வாய் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்குது. ராகு புத்தி பார்த்தீங்கன்னா அதுவும் சாதகமான அமைப்பில் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு புத்தி அதுவும் அஷ்டமஸ்தானத்துலேருந்து புத்தி நடத்துறது. சனி பார்த்தீங்கன்னா அதுவும் சாதகம் இல்லாதது விருச்சிக லக்னத்துக்கு. புதன் புக்தியும் சாதகமாக இல்லை. ஸோ இந்த சந்திர தசையும் அப்படி ஒன்றும் பெரிய அளவு யோகத்தை செய்கிற அமைப்பில் இல்லை. அவர் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் பெரிய அளவு ஒரு யோகத்தை செய்கிற அமைப்பில் இந்த ஜாதகத்தில் இல்லை. ஆனால் என்ன இருந்தாலும் சந்திரன் இந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதிங்கிறதுனாலையும் ராசிநாதன்கிறதுனாலையும் சந்திர தசை பொருளாதாரத்தில் கை வைக்காது. லக்னத்துக்கு தொடர்ச்சியாக யோக தசை நடந்தாலும் நிம்மதி இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையை தந்துக்கிட்டு இருக்கிற அமைப்புள்ள உதாரண ஜாதகம் இது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.